இப்போ பிரான்சிஸ் அவர்களுடைய இரண்டாவது புத்தகம், அந்த புத்தகத்தில் வாட்டிகன் சீக்ரெட்ஸ் அப்படிங்கிறதுக்கான நிறைய எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் மோஸ்ட் டிஃபிகல்ட் அண்ட் பெயின்ஃபுல் அப்படின்னு சொல்கிற சில புத்தகங்கள், ஒரு பாக்ஸ் அப்படிங்கிறத போப் பிரான்சிஸ் அவர்கள் அங்கே நிறைய பேருக்கு அதை கொடுத்து அதை பற்றி எழுதியிருக்கார் அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகுது. பொதுவாக போப் பிரான்சிஸ் அவர்கள் உலக அரசியலாக இருக்கட்டும், உள்ளூரில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். வாட்டிகனில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை அவர் கண்டும் காணாமல் இருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் அதன் பிறகு அவர் என்ன செஞ்சார்னா அவருடைய சாட்டையை சுழட்ட ஆரம்பித்தார். ஏகப்பட்ட விசாரணை கமிஷன் அப்படிங்கிறதுலாம் அமைக்கப்பட்டது. ஸோ வாட்டிகன் ஸ்கேண்டல்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய டேட்டாவே இப்போ பிரான்சிஸ் அவர்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதை பற்றியான புத்தகங்கள் இரண்டாவது முறையாக வெளியிடப்படுகிறது அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் விசித்திரமாகத்தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். கத்தாரினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி நாம் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அது என்ன ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கக்கூடாது? வேறு எதுவுமே இல்லைப்பா. இப்போ ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு அமைதி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடைபெற போகிறது. அது சாத்தியப்படுமா? அமைதி பேச்சுவார்த்தை சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டால் இது சாத்தியப்படும். ஏன்னா இந்த டிராஃப்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஹமாஸ். அதே மாதிரி ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பற்றியும் ஹமாஸ் வந்து ஓகே சொன்ன மாதிரியான தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே கத்தாரினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இல்லை, ரொம்ப எக்ஸைட் ஆகாதீங்க, இதே மாதிரி பல முறை நடந்திருக்கு, அதில் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் ஃபெயில் ஆகிருக்கு. இதை வந்து நீங்கள் ரொம்ப எக்ஸைட்டாக பார்த்தீங்கன்னா சரி வராது. எனவே இதுக்கு வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத நம்பாதீங்க. எல்லாமே பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, நல்லா நடக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல முறை பல தலைவர்கள், பல நாடுகள், பல அமைப்புகள் இதனால் பாதிப்படைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எல்லாமே அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ரெடியாக இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை அப்படியே தோல்வியான உடனே அவங்க என்ன செஞ்சிருவாங்க, மறுபடியும் பழைய நிலைமைக்கே திரும்பணும். அப்போ இது இதெல்லாமே வேண்டாம் அப்படிங்கிறது தான் கத்தாரினுடைய இப்போதைய ரிக்வெஸ்ட். பார்க்கலாம், சீக்கிரமாக இந்த பேச்சுவார்த்தைக்கான நல்ல முடிவு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. பால்டிக் கடலில் கண்டிப்பாக நாட்டோ என்ன செய்யணும், நம்முடைய கப்பல்களை நிப்பாட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது ஜெர்மனி. என்னப்பா ஏன் இந்த கோரிக்கை? இது பார்த்தா உனக்கே கொஞ்சம் விசித்திரமா இல்லையா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, பால்டிக் கடலில் தான் இந்த மாதிரியான கேபிள்ஸ் எல்லாமே அறுக்கப்படுகின்றன, அதை காப்பாற்றுறது அதை தடுக்கிறது அப்படிங்கிறது நாட்டோ நாடுகளுடைய கடமை. அந்த கடமையை நம்ம செவ்வனே செய்யணும் அப்படின்னா பால்டிக் கடல்களில் நம்முடைய கப்பற்படையை நிப்பாட்ட வேண்டும், நாட்டோவினுடைய கப்பற்படையை நிப்பாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஸோ ஜெர்மனியுடைய ஏகப்பட்ட புதிய இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வேற மாதிரி இருக்குங்க. குறிப்பாக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆர்ட்லரியை நேற்று உக்ரைனுக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. R C H one fifty five howitzers அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான ஹாவிட்சஸை உக்ரைன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி சொல்லியிருந்தாலும் இவ்வளவு சீக்கிரமாக உக்ரைனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஜெலன்ஸ்கி அவர்களே நம்பியிருக்க மாட்டார்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்ததாக உக்ரைன் லார்ஜஸ்ட் ஏரியல் அட்டாக் அப்படிங்கிறத நாங்கள் ரஷ்யாவுக்குள்ளே செஞ்சுருக்கோம், பார்த்துக்கோங்கப்பா. பெரிய அட்டாக், நூறு கிலோமீட்டர் உக்ரைன் பார்டர்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் உள்ள மிக முக்கியமான இடங்கள் எல்லாமே இன்னைக்கு உக்ரைனுடைய டார்கெட், ட்ரோன் டார்கெட் அப்படிங்கிறது அட்டாக் பண்ணியிருக்கு. அந்த ட்ரோன் ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாத்தையுமே பைபாஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இது உக்ரைனுடைய வெற்றியாக பார்க்கலாம். ஆண்ட்ரூ டேட் அவர்கள், இந்த ஆண்ட்ரூ டேட் அவர்களை ரொமானியாவில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹவுஸ் அரெஸ்ட்டுக்கு எதிராக ஆண்ட்ரூ டேட் அவர்கள் வழக்கை தொடர்ந்திருந்தார். இப்போ அந்த வழக்கில் அந்த ஹவுஸ் அரெஸ்ட் அப்படிங்கிறது வேண்டாம் என்கிற மாதிரியான தீர்ப்பு வந்திருக்கிறது. இல்லீகல் மைனிங்ல ஈடுபட்ட சீனர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வெஸ்ட் ஆப்பிரிக்கன்ஸ் கண்ட்ரிஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இருநூறுக்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கைது நடவடிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இல்லை மைனிங் நிறைய பேர் சுரங்கம் வந்து மூடின சுரங்கங்கள்லாம் இருக்கும், எக்ஸ்பயர் ஆன சுரங்கங்கள்லாம் இருக்கும். அதுக்குள்ளே போய் அவங்க என்ன செய்கிறாங்க, மைனிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வெளிநாட்டை சார்ந்தவர்கள், வெளி ஏரியாக்களை சார்ந்தவங்க எல்லாமே பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதற்காகத்தான் நிறைய தேடுதல் வேட்டையை நடத்தி இருநூறுக்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆப்பிரிக்காவில் வேறொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒரு மைன், அந்த சுரங்கம் வந்து அவ்வளோதான் கைவிடப்பட்ட சுரங்கம். அந்த சுரங்கத்துக்குள்ள ஒரு நூறுக்கும் அதிகமான நபர்கள் நாங்கள் மைனிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டு அவங்க நூறு பேரும் இறந்துட்டாங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவில் இன்னைக்கு இன்டர்நெட் பெரிய அளவில் பதட்ட நிலைமையிலேயே இருந்துச்சு. நிறைய பேருக்கு இன்டர்நெட் சர்வீஸே இல்லை என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி உக்ரைன்லேயும் இன்டர்நெட் சேவை முழுவதுமாக பாதிப்படைந்து மீண்டு வந்து பாதிப்படைந்து மீண்டு வந்து அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இங்கே நாம் பார்க்கலாம். எலன் மஸ்க் அவர்களுடைய ஸ்டார்லிங்கை உடனடியாக காலி பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான சிமுலேஷனை செஞ்சு பார்த்துருக்காங்களாம் சீனா. வேற லெவல் சிமுலேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது வரும் காலத்தில் எலன் மஸ்க் அவர்களுக்கு எதிரானதுதான் என்பதை பல நபர்களும் உறுதி செய்திருக்கிறார்கள். ஒரே நாளில் பதினெட்டு காசா மனிதர்களை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேலினுடைய படை. பதினெட்டு நபர்கள் இன்று, நேற்று ஒரு முப்பத்தெட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தேழு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் மனிதர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா ஈரான் அவங்களுடைய ஒப்பந்தம் காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. இது இரண்டு நாட்டுக்கும் ரொம்ப முக்கியமான ஒப்பந்தம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Trade deal, United Arab Emirates trade deal, Malaysia கூடயும் கென்யா கூடயும் நியூசிலாந்து கூடயும் ட்ரேட் டீல் அப்படிங்கிறது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் போட்டிருக்கிறார்கள். இந்த ட்ரேட் வழியாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் மீதம் இருக்கும் நாடுகளுக்கும் நன்மை நடக்கும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. பிரான்ஸ்ல வேர்ல்டு வார் இரண்டுக்கு பிறகு பர்த் ரேட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் கம்மியாயிட்டே இருக்கு. இந்த அளவுக்கு கம்மியான சரித்திரமே கிடையாது அப்படிங்கிற தகவலை பிரான்ஸ் அரசாங்கமும் வெளியிட்டிருக்கிறார்கள். பர்த் ரேட் பிரச்சனை அப்படிங்கிறது பிரான்ஸுக்கு மட்டும் கிடையாதுங்க, மேற்குலக நாடுகளுக்கு மட்டும் கிடையாது, இந்தியா உட்பட பல நாடுகளுக்கும், ஈவன் தமிழ்நாட்டில் கூட இது பிரச்சனையாக மாறி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய அந்த ஃபயர், வைல்ட் ஃபயர் அப்படிங்கிறத இன்னும் இரண்டு தினங்களுக்கு அடக்கவே முடியாது என்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு காற்றின் வேகம் நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படிங்கிற ஸ்பீடுக்கும் அதிகமாக வீசலாம் என்பதும், அப்படி வீசும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த தீ பரவுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னும், அதனால இரண்டு தினங்களுக்கு பிறகு காற்றின் வேகம் குறையும் போது தான் ஏதாவது செய்ய முடியும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. எகிப்து சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் ரஷ்யா உக்ரைனா இருக்கட்டும், இஸ்ரேல் ஹமாஸா இருக்கட்டும், அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய நாட்டை நீங்கள் அணுகலாம், பேச்சுவார்த்தைகள் இங்கே ஃப்ரீயாக செய்து தரப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்தியாவை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத வாண்டடா செஞ்சார், அவருடைய அரசியலுக்காக செய்தார். அந்த அரசியலில் அவர் தோற்றுவிட்டார். இனி வாழ்நாளில் அவருடைய அரசியலில் இந்தியாவுக்கு எதிரான கருத்தை அவர் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜெர்மனி இன்னைக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை முற்றுமாக அழிக்க வேண்டும், அவங்க அழிந்ததாக அறிவிக்கப்பட வேண்டும். பிகேகே குரூப்புக்கும் அவரும் அந்த ஜெர்மனி சொல்லியிருக்காங்க, பிகேகே குரூப் தயவு செஞ்சு இனிமேல் சிரியாவிலிருந்து ஆப்ரேட் ஆகாதீங்க அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். சீனா, ஜப்பான் இரண்டு நாடுகளும் எதிரும் புதிருமாக இருப்பாங்க. சீனாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வடகொரியாவின் மீதும் ஜப்பான் சவுத் கொரியா வழியாக குடைச்சலை கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சீனாவும் ஜப்பானும் சேர்ந்து இன்னைக்கு சில முடிவுகளை எடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் இரண்டு நாடுகளுடைய ஒரு மினிமிஸ்டிக் கம்யூனிகேஷன், ரொம்ப சூப்பரான ரொம்ப சுலபமான கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட வேண்டும் என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. வெனிசுலாவில் திடீர்னு ஏற்பட்ட வெடி விபத்து, அதுக்கு காரணம் யாரு? தீவிரவாதம் தான் அப்படின்னு சொல்லி கியூபா அதனுடைய அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். கியூபாவினுடைய கண்டனங்களும் அதன் வழியாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம் தானே. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.